தன்னுடைய குழு குழு பேச்சால் அனைவரையும் சொக்க வைக்கும் என் மனதிற்கினிய சுக்கிரனின் ஆதிக்கம் பெற்ற துலாம் ராசி நேயர்களே, மற்றவங்களுக்கெல்லாம் என்ன இப்படி ஸ்பெஷல் ஒரு டைலாக்னா ஆமாம், அவ்வளோதான். இந்த எங்கே செல்லும் இந்த பாதை மாதிரி ஊரில் இருக்கிற எல்லா அஸ்ட்ராலஜரும் துலா ராசிக்காரங்க தான் நல்லா இருப்பீங்க நல்லா இருப்பீங்கன்னு சொன்னீங்க. நானும் நம்பினேன். ஒரு 3 மாசமா என்ன நடக்குதுன்னு எனக்கே தெரியல. இந்த மாசமும் நீங்கள் அதே தான் சொல்ல போறீங்க அப்படின்னு தான் வந்து உட்காந்துருப்பீங்க, எனக்கு தெரியும். எப்படி இந்த அம்மாவுக்கு கமெண்ட் போடலாம், என்ன வார்த்தையெல்லாம் நான் வரும்போதே வீடியோ வர்றதுக்கு முன்னாடியே வார்த்தையெல்லாம் தேடி ரெடி பண்ணி வச்சிருக்கக்கூடிய என் மனதிற்கு பிடித்த துலாம் ராசிக்காரங்களை நான் கெட்டதாக சொல்ல போறேன். நான் டெக்னிக்காக சொல்ல போறேன். இந்த துலா ராசிக்காரங்களை புரிஞ்சா புரிஞ்சுக்கோங்க, புரியாட்டி பரவாயில்ல. துலா ராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு மாத காலம் எப்படி இருக்க போகிறது, கிரகங்கள் எப்படியெல்லாம் இயக்க போறாங்க, என்ன மாதிரியான நிகழ்வுகளை எதிர்பார்க்கலாம், மாறுமா மாறாதா, நடந்துருமா? சனி வேற வக்கரமா இருக்காராம். ஆல்ரெடி 6ல சனி வந்துன்னு ஊரெல்லாம் எங்க மேலதான் பொறாமையா இருந்தது. நாங்களும் கொஞ்சம் அப்படியே கெத்தா சுத்தினோம். ஒரு 10 வருஷத்துக்கு அப்புறம் நல்லா இருக்க போறோம் நம்பிக்கையில இருந்தோம். திரும்ப மறுபடியும் டைங்கன்னு விழுந்தாச்சு. 2 மாசமா ஒன்றும் ஓடலை. நீங்க பேசுற மைண்ட் வாய்ஸ்லாம் எனக்கு காதுல கேட்டுகிட்டே இருக்கு. சரி வாங்க பார்ப்போம், இந்த மாசம் துளாராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போது, கிரகங்கள் என்னவெல்லாம் இயக்க போகிறதுன்னு சொல்லி பார்த்தோமே. ஆனால் the great செவ்வாய், அவரை பிடிச்சி பக்கத்துல வச்சுக்க போறீங்க. வேற என்ன வேணும் சொல்லுங்க? செவ்வாய் வந்துட்டாலே வேற ஏதாவது தேவைப்படுமா? ஏதாவது சொல்லிடுவேன் மேடம், எனக்கு கடன் வாங்க வைக்க போறாரு. எனக்கு மேலே அஸ்ட்ராலஜர் அப்படியே நம்ம வியூவர்ஸ்லாம் சொல்லவே வேணாம். அந்த அளவுக்கு கொஞ்சம் துலாம் ராசிக்காரர்களுக்கு கடன் அதிகரிக்க போகிறது, அவ்வளோதான். ஒரே வார்த்தையில் சொல்லட்டுமா? சுகர் கோட்லாம் கொடுக்க போறதில்ல. ஸ்ட்ரெயிட்டாக போனால் 3 விஷயம் இந்த மாதம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஒன்று, கடன் வாங்க போறீங்க, இல்லை வாங்கின கடனை கொடுக்க போறீங்க, எப்படியோ கடனோட சம்மந்தப்படுது. ரெண்டாவது, ஒரு மாதிரி போயிட்டு இருந்த வேலை டக்கு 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 டக்குன்னு ஸ்பீடாக போகுது. மூணாவது, பயங்கரமாக எஃபெக்ட் போட போறீங்க, ஒரு விஷயத்தை ஜெயிச்சே தீரணும்னு. இந்த மூணும் நடக்க போகுது. ஸ்டாண்டர்டோட நிற்க போறீங்க. நான் யாருன்னு ப்ரூவ் பண்ணுறது கூடிய காலம் துலாம் ராசிக்காரர்களுக்கு இனிதே ஆரம்பிச்சிடும். எப்பயுமே துலாம் எப்படி தெரியுமா, ரொம்ப அப்படியே சுகமாக சொபஸ்டிகேட்டடாக ஜாலியாக அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலான்ற மாதிரியே ஓடக்கூடிய ஆட்கள். ஆனால் இந்த தடவை கிரகம் சும்மா விடுமா? நம்ம சின்ன வயசுல வச்சிருக்கோம் ஒரு கீ கொடுத்த பொம்மை மாதிரி ஒவ்வொரு கிரகமும் இந்த தடவை துலா ராசிக்காரங்களை கீ கொடுப்பதற்கு தயாராகி, அதுவும் யார் தயாராங்களோ இல்லையோ, மிஸ்டர் செவ்வாய் ரொம்ப ரெடியா இருக்காரு. 12ஆம் இடத்தில் வேற 11ஆம் வீட்டு அதிபதி ஸ்ட்ராங்கா வந்து உட்கார போறாரு. கூடவே 11ஆம் வீட்டு அதிபதி வேற வந்து உட்காந்துருக்க போறாரு. ஓகே, அப்ப என்ன ஆக போகுது? தூக்கம் கெட்டு போகுமா? சும்மா அந்த 12ஆம் இடத்தை எப்போ பார்த்தாலும் தூக்கம் ஏன்னா சயனம் போக முடியல. இன்வெஸ்ட்மெண்ட் மூலமாக ஆதாயம் கிடைக்க போகுது. அப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா? தாராளமாக பண்ணுங்க. துளாராசிக்காரர்கள் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டமாகத்தான் இந்த ஒரு மாத காலம் என்பது இனிதே ஆரம்பம். தெரிஞ்சாலும் சரி தெரியாட்டியும் சரி, நிறைய துளாராசிக்காரர்கள் இந்த தடவை தொழில் முனைவோராய் ஆவதற்கான வாய்ப்புகளை பிரபஞ்சம் உங்களுக்கு உருவாக்க காத்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். ஏற்கனவே நல்லா தான் இருக்கு. என்ன கொஞ்சோடு சனி வந்து இந்த போயிட்டு வந்துடுறப்பான்னு வக்ரமாயிருக்காரு. அதுக்குள்ளேயும் எப்படி பாடாப்பட்டா எப்படி சொல்லுங்க?
அதுக்குள்ளேயும் 10,000 கமெண்ட் எனக்கு மட்டும் இல்லை, எல்லா ராசிக்காரங்க யார் துளாராசி நல்லா இருக்குன்னு சொல்ல உடனே கொதிச்சு கொப்பளிச்சிட வேண்டியது. நல்லா தான் இருக்க போகுது. சனி வந்துருவார் 7ஆம் தேதி வந்தப்புறம் அப்புறம் உங்களை மட்டுமே பார்க்க போறாரு. உங்களுக்கு நிறைய பலாபலனை கொடுக்க போறாரு. தொழில ஜெயிக்க வைக்க போறாரு. அல்டிமேட்டா உங்களை மாற்ற போறாரு. எல்லாம் நடக்க போகுது. அது வரைக்கும் உங்களை மெல்ட் பண்ணிட்டு இருக்காரு, மோல்டு பண்றாரு. தங்கம்லாம் புடம் போட்டாதான் வந்து அப்படியே ஜொலிக்குமா, அந்த மாதிரி புடம் போட்ட தங்கமாய் மாறுவதற்கான நேரம் துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு மாத காலம் இனிதே ஆரம்பம். ஏன்னா 2ஆம் வீட்டு அதிபதி போய் இந்த லக்னத்துல உட்கார்ந்துருக்காருங்க. வேற ஏதாவது வேணுமா? 2ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தனத்தை கொடுக்கக்கூடிய, தனத்தை வரவழைக்கக்கூடிய, குடும்பத்தை இண்டிகேட் பண்ணக்கூடிய அந்த ஆள் வந்து நம்ம கிட்ட உட்காந்துருந்தா எப்படி இருக்க போகுது? சூப்பரா இருக்க போகுது. நிறைய பேருக்கு கல்யாணம் நடக்க போகுது. நிறைய துளாராசிக்காரர்கள் வீட்டில் டும் டும் சத்தம் கேட்க போகிறது. நிறைய துளாராசிக்காரங்க வீட்டில் வந்துட்டு குழந்தை பிறப்பு நடக்க போகிறது. குடும்பம் சார்ந்து ஏதோ ஒரு மன மகிழ்ச்சியான ஒரு நிகழ்வு நடந்தே தீரப்போகிறது. பயங்கர ஸ்பீடை கொடுக்க போறார் செவ்வாய். ரொம்ப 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 நல்ல டைம் இனிதே ஆரம்பம். ஒரு இடம் வாங்கலாம், ஒரு வீடு வாங்கலாம், எனக்கே எனக்குன்னு ஒன்று பண்ணலான்ற மாதிரி நிறைய லேண்டோட கனெக்ட், செவ்வாய் இல்லாமல் லேண்டை இண்டிகேட் பண்ணும். லேண்டோட கனெக்ட் ஆக போறீங்க. பத்தாவதுக்கு புதன் வேற 12ல உட்காந்து ரிஜிஸ்ட்ரேஷனை இண்டிகேட் பண்ணிட்டே இருக்காரு. நிறைய பேருக்கு இடம் வாங்கி ரெஜிஸ்டர் பண்றதுக்கான வாய்ப்புலாம் துலாம் ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பா நடக்கும். நிறைய துலாம் ராசிக்காரர்களுக்கு வந்து வீடு சேஞ்ச் பண்ணுவீங்க. இங்க இருக்க சோஃபா அங்க வைக்கிறது, அங்க இருக்க சோஃபா இங்கே வைக்கிறதுன்ற மாதிரி அப்படியே திடீர்னு வந்து பொறுப்பாக போறீங்க. அது மேல வீட்டு மேல நிறைய பொறுப்பாறது, நிறைய வந்து மாத்துறது, திடீர்னு ஞானம் வந்து கபோர்டில் இருக்கிற ட்ரெஸ் எல்லாம் எடுத்து போட்டு மடிச்சு வைக்கிறது, இதெல்லாம் 4ஆம் இடம். நம்மளுக்கு 4ஆம் இடத்த அதிபதி எப்படி இருக்காரு நம்மளுக்கே தெரியாது. அதனால திடீர்னு மனசெல்லாம் மாறி என் வீட்டை நான் காப்பாற்றுவேன்ற மாதிரி எல்லா வேலையும் வீடு சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள்லாம் இந்த முதல் 15 நாட்கள் துளாராசிக்காரங்கிட்ட எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். திடீர் ஆக்டிவிட்டியாக அதெல்லாம் மாறும். நீங்கள் துளாராசி பெண்களாக இருந்தாலும் சரி, துலாம் ராசி ஆண்களாக இருந்தாலும் சரி, குழந்தைங்களா இருந்தாலும் சரி, பெரியவங்களா இருந்தாலும் சரி, இந்த தடவை என்ன பண்ண போறீங்க? உங்க வீட்டை, உங்களோட இடத்த, உங்களை சார்ந்த பொருளை எது இருக்கு எது இல்லைன்னு பார்த்து எடுத்து வச்சு க்ளீன் பண்ணி அப்படி ஓரங்கட்டி அமைச்சு கிளியர் பண்ண போறீங்க. அது எதுவாக இருந்தாலும் சரி. நிறைய பேருக்கு இந்த டாக்குமெண்ட்டை கிழிச்சு போடுறது, பழைய பொருளெல்லாம் எடுத்து போடுறதுன்ற மாதிரி இந்த தடவை தெரிஞ்சோ தெரியாமலோ கிளீனிங்ல இறங்க போறீங்க. அதன் மூலமாக மைண்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆக போகுது. ஓகே, இதெல்லாமா நடக்குமா? சத்தியமா நடக்கும். கிரகம் நினைச்சாதான் எல்லாமே நடக்கும். நகை வெட்டுறது கூட கிரகம் நினைச்சாதான் நடக்கும். அப்ப இந்த துளாராசிக்காரர்களுக்கு இந்த மாதிரியான விடயங்கள்லாம் முதல் ஒரு 15 நாட்கள் நடக்கலாம். ஓகே, வேலை அப்படின்ற இடத்துல இருந்த தொய்வு நிலையெல்லாம் தூளாக போகுது. நிறைய இன்வெஸ்டர் வர போறாங்க. தொழில் மேன்மை கிடைக்க போகிறது, வெற்றி கிடைக்க போகிறது. அதை தாண்டியும் அந்த 11ஆம் வீட்டு அதிபதி வாவ் செம்மையா உட்காந்துருக்காரு கேதுவோட சேர்ந்து. முதல் 15 நாட்கள் நிறைய பேருக்கு இந்த 11ஆம் இடமே நான் சொல்லியிருக்கேன், இந்த அமானுஷ்யங்களை இண்டிகேட் பண்ணக்கூடிய ஒரு இடம். நிறைய பேருக்கு அதுவும் புதன் நாளே மூலிகைகள் தான். நிறைய மூலிகளோட கனெக்ட் ஆக போறீங்க. இந்த தடவை இயற்கையோடு கனெக்ட் ஆக போறீங்க, பிரபஞ்சத்தோடு கனெக்ட் ஆக போறீங்க, வித்தியாசமான ஒரு ஆட்களை மீட் பண்ண போறீங்க. இது வரைக்கும் தெரிந்து கொள்ளாத தகவல்கள்லாம் உங்களுக்கு தெரிந்து கொள்வதற்கான வாய்ப்பு உங்களை நோக்கி வரப்போகிறது. இந்த விட்ட குறை தொட்ட குறைன்ற மாதிரி எங்கேயோ இருந்து ரொம்ப நாள் படித்த ஃப்ரெண்டு, ரொம்ப நாள் பார்க்காத ஃப்ரெண்டெல்லாம் இந்த தடவை ஃபேஸ்புக்கில், ட்விட்டரில் அங்கே இங்கேன்னு வந்து உங்களோட பார்க்க போகிறாங்க. பாசி மகிழ போகிறீங்க.
உங்களுடைய கணவருடைய உடல்நிலை எல்லாம் சீராக போகிறது. உங்களுடைய மனைவியுடைய வீடு சம்மந்தட்டு மனைவி பேரில் வீடு வாங்கலாம் அப்படின்ற மாதிரி நிறைய மனைவிக்கு சில சொத்துக்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்பெல்லாம் இந்த தடவை உண்டாக போகிறது. அட போங்க மேடம், கையிலேயே காசு இல்லைன்னு கமெண்ட்லாம் போட்டிங்கன்னா நான்லாம் கடுப்பாயிடுவேன். கண்டிப்பாக பிரபஞ்சம் கொடுக்கும், கொடுன்னு கேட்டால் தான் கொடுக்கும். சும்மா இல்லை இல்லைன்னுலாம் போடக்கூடாது. கண்டிப்பாக வாய்ப்புகள் அதற்காக வந்தே தீரும். உங்களுடைய நேட்டல் ஹாரோஸ்கோப்பில் என்ன தசாபுத்தி நடக்குதுன்றதை பொறுத்து இந்த கோச்சாரங்களை உங்களை இம்பேக்ட் பண்ணும். அப்படியே இல்லாட்டி கூட இந்த துளாராசிக்காரங்க கொஞ்சம் குதூகலமாக தான் இருக்க போறீங்க. முதல் 15 நாட்கள் விட்டுருங்க, அடுத்த 15 நாட்கள் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப ஆளுமை சக்தி அதிகரிக்க போகிறது. ஒரு மாதிரி இருந்த நிலைமையெல்லாம் மாறி நல்லதுதான் நடக்கும்ன்ற மாதிரியான ஒரு தன்னம்பிக்கையும் ஒரு தைரியம் பிறக்க போகிறது. ஒரே வார்த்தை சொல்லட்டுமா, செவ்வாய் வந்து நிற்கிறாரு அப்படின்னா நான் யாருன்னு காட்டுறதுதான் செவ்வாயோட வேலையே. நிறைய பேருக்கு உங்களுடைய திறமையை காட்ட போறீங்க. நிறைய பேர் ஜிம்முக்கு ஓடோ ஓடுன்னு ஓட போறீங்க. நிறைய இந்த தடவை வந்து வெயிட்டை குறைச்சா நான் ஐயோ திடீர்னு வெயிட் போட்டேனோ அப்படின்ற மாதிரி எண்ணம்லாம் வந்து வெயிட்டை குறைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு. நிறைய துளாராசிக்காரங்க இந்த தடவை ஜிம்மோட கனெக்ட் பண்ண போறீங்க, எக்ஸசைஸ் பண்ண போறீங்க, நடக்க போறீங்க, வெயிட்டை குறைக்க போறீங்க, உங்களை அழகாக்கிக்க போறீங்க. 4 பேருக்கு முன்னாடி ப்ரெசன்டபுளாக காட்டுறதுக்கான வாய்ப்புகள்லாம் தெரியுது. உங்கள் வேலையால் அழகாக போகிறீர்கள், உங்கள் எண்ணங்களால் அழகாக போகிறீர்கள், உங்களுடைய நடத்தையால் அழகாக போகிறீர்கள், உங்களை செயலால் அழகாக போகிறீர்கள், சிந்தனையால் அழகாக போறீங்க, எல்லாத்தாலையும் அழகாக போறீங்க இந்த துளாராசிக்காரர்கள். நான் நம்ம ராசிநாதன் இருக்கிற பொசிஷனுமே அவ்வளோ சூப்பராக இருக்கு, சும்மாலாம் சொல்லக்கூடாது. வேலை அப்படின்ற இடம் மட்டும்தான் இந்த தடவை வலுக்கிறது. எனக்கு தெரிஞ்ச துளாராசிக்காரர்களுக்கு வேலை அப்படின்ற இடத்துல இந்த தடவை எக்ஸ்ட்ராடினரியான ஒரு பவர்ஃபுல்லான ஒரு நிகழ்வு நடக்க காத்திருக்கிறது. ஓகே, துளாராசி பெண்களாக இருந்தால் இதுவரைக்கும் உங்கள் கணவன் மீது நீங்கள் பட்ட அத்துணை கவலையும் மாறப்போகுது. ரொமான்ஸ் அதிகரிக்க போகிறது. நிம்மதியாக தூங்க போறீங்க. நிறைய பேர் கிடைக்க போகிறது. நீங்க தான் வரணும், நீங்க தான் இது பண்ணணுன்ற மாதிரி உங்களுக்கு ஒரு சொம்பை கொடுத்து நாட்டாம தீர்ப்ப சொல்லணும்னு உங்ககிட்ட சொல்ல போறாங்க. துளாராசி பெண்களுக்கான மதிப்பு உயரப்போகிறது. ஏன்னா சந்திரன் வீட்டில் தான் போய் சுக்கிரனே உட்காந்துருக்காரு, ராசிநாதனே சந்திரன் வீட்டில் தான் உட்காந்துருக்காரு. உங்களுக்கு மதிப்பு கொடுக்காம வேற யாருக்கு? துளாராசி பெண்களுக்கு தான் இந்த ஒரு மாதம் ஏற்றமான காலகட்டம். வேற யாருக்கு இருக்கோ இல்லையோ, சூப்பரா இருக்கு துளாராசிக்காரர்களுக்கு. நிறைய ஆடை ஆபரண சேர்க்கை, நிறைய வந்து பூக்கள், திடீர்னு ஏதாவது ஒரு பிளான்ட் ட்ரிப் வாங்கி வைப்போமா, திடீர்னு வந்து ஒரு செடி வாங்கி வைப்போமா, திடீர்னு ஒரு ரோஸ் செடி வாங்குவோமான்ற மாதிரி கொஞ்சம் தோட்டத்தோடு கனெக்ட் ஆக போறீங்க இந்த தடவை. நிறைய கார்டன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் வந்து சரி பண்ண போறீங்க. இல்லை கார்டனில் போய் க்ளீன் பண்ணுறது, இல்லை மாடி வீட்டு தோட்டம் அமைக்கிறது, திடீர்னு ஒரு செடியாவது வாங்கிட்டு வர்றது அப்படின்ற மாதிரி இந்த தடவை துளாராசிக்காரர்களுக்கு நிறையா செடிகளோடு கனெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பெல்லாம் 100 விழுக்காடு கண்டிப்பாக உண்டு. ஓகே, நீங்கள் படிக்கிற துளாராசிக்காரர்களாக இருந்தால் எப்படி இருக்க போறீங்க அப்படின்னா கருமமே கண்ணா இருக்க போறீங்க. இது வரைக்கும் இல்லாமல் செல்ஃப் அனலைஸ்மெண்ட் இன்க்ரீஸ் ஆக போகுது. நீங்கள் எந்த வயது குழந்தையா இருந்தாலும் சரி, அது 5 வயசு குழந்தையா இருந்தால் கூட ஐயோ போன தடவை ஏன் நான் 10 வாங்கலை, ஏன் 9 தான் வாங்கினேன்னு யோசிச்சு இந்த 10 அவுட் ஆஃப் 10 வாங்க போகுது. கிளியர்? ஸோ படிக்கிற துளாராசிக்காரங்க செல்ஃப் அனலைஸ் பண்ண போறீங்க. சிந்தனை ஸ்தானத்துக்குள் செவ்வாய் வந்து விட்டால் வேற என்ன, அப்படியே வேகமாக ஒரு விஷயத்தை பண்ணியே தீருன்ற போட்டி மனப்பான்மையோட வந்துடும். ஸோ 13ஆம் தேதிக்கு அப்புறம் அதெல்லாம் அல்டிமேட்டாக இருக்குது. ஸோ நிறையா வந்து படிப்பில் தேர்ச்சி பெற்ற ஒரு நிலையை பிள்ளைகள் அடைய போகிறாங்க. ஓகே, 20 வயதிலிருந்து 40 வயதுக்குள் இருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த தடவை காதல் நிற்க போகிறது, கவிதை மலர் போகுது, கல்யாணம் நடக்க போகுது, குடும்பத்தில் கல்யாணம் நடக்க போகுது, குடும்ப உறுப்பினர்கள் ஏதோ ஒன்று நடக்க போகுது. நான் சொன்ன மாதிரி இந்த வீட்டை கூட்டுறது, பெருக்கிறது எல்லா வேலையும் பண்ண போறீங்க. திடீர்னு சோஃபா வாங்கி போட போறீங்க, வீட்டுக்கு சம்மந்தப்பட்ட விஷயம் பண்ண போறீங்க. இன்னும் வேலை பார்க்குற பிள்ளைங்களா இருந்தால் உங்கள் அம்மாவை கூப்பிட்டு போய் ஏதாவது நகையை வாங்கி கொடுக்கறது, புடவை வாங்கி கொடுக்கறது, அம்மாவை இம்ப்ரெஸ் பண்ண போறீங்க. எழுதி வச்சுக்கோங்க. நீங்கள் 20 வயதுலேருந்து ஒரு 30 வயதுக்குள் வைத்திருக்கக்கூடிய குழந்தைங்களை வச்சுட்டு இருக்க அம்மாக்களாக இருந்தீங்கன்னா கொடுத்து வைத்தவர்கள் துலாம் ராசிக்காரர்கள். இருந்தால் உங்கள் பிள்ளைங்க உங்களை இம்ப்ரெஸ் பண்ண போகிறாங்க. அம்மாக்குன்னு துளாராசிக்கார குழந்தைங்க இந்த தடவை அம்மாக்கு ஏதோ வேணா சந்திரனோட வீட்டில் தான் உட்காந்துருக்காரு ராசிநாதன், அதுதான் இயங்கும், என்ன பண்ணாலும் அதுதான் இயங்கும். அதனால அம்மா மீது அதீத அக்கறை வர்றது, அம்மாவுக்கு ஒரு விஷயம் பண்ணி கொடுத்து நான் சம்பாதிச்சு ஒன்று கொடுக்குறேமான்ற மாதிரி துளாராசிக்காரர்களுடைய அம்மாக்கள் மகிழ போகிறார்கள் இந்த தடவை. ஓகே, ஹாப்பியாக இருக்கு எனக்கு சொல்லும் போதே. ஃபைன். திரும்ப 40 வயதுலேருந்து 60 வயதுக்கு கொடுக்குற துலாம் ராசிக்காரர்களுக்கு அப்பா ஆடி அப்படின்ற மாதிரி நிம்மதி பெருமூச்சு கிடைக்க போகிறது. நான் சொன்னேன்ல, அந்த நாட்டாம சொம்பு உங்களுக்கு தான், நீங்கள் சொல்கிறது தான் கரெக்ட் அப்படின்ற மாதிரி இந்த தடவை உங்கள் பேச்சுக்கு மரியாதை கொடுக்க போகிறாங்க. நிறைய பேர் வாங்கின கடனை வந்து தீர்க்க போகிறீங்க. நகை அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் தான் வந்து சுக்கிரனும் நகையை தான் குறிக்கும், குருவும் நகையை தான் குறிக்கும். அடமானம் வச்ச நகையெல்லாம் மீட்டெடுக்க போகிறீங்க. ஏன்னா அடமானம் வைக்கணுங்கன்னா சந்திரன் தேவை. அவர் வீட்டில் போய் சுக்கிரன் உட்கார போகிறார். அடமானம் வச்ச நகையெல்லாம் மீட்டெடுக்க போகிறார். நிறைய பீச்சோட கனெக்ட் ஆகுது. 40 வயது 60 வயது இருக்கக்கூடிய துளாராசிக்காரர் நிறைய பீச்சுக்கெல்லாம் போயிட்டு வர்றது, பீச்சு சம்மந்தப்படுறது, தண்ணீர் சம்மந்தப்படுறது, தண்ணீரோட ஒரு கனெக்டிவிட்டின்ற மாதிரி இந்த தடவை நிறைய. அதே மாதிரி சந்திரனா ட்ராவல். ஸோ நிறைய ட்ராவல் பண்ண போகிறீங்க. அதுவும் ஸ்பௌஸோடு சேர்ந்து ட்ராவல் பண்ண போகிறீங்க. ரொம்ப நல்லா இருக்குது, கவலையெல்லாம் பட வேணாம். ஹெல்த்து சூப்பராக இருக்க போகுது, ஆரோக்கியம் மேம்பட போகிறது, ஒரு புது உத்வேகம் கிடைக்க போகிறது. செஞ்சே தீரணும் அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் செய்ய போகிறீங்க. அது எல்லாமே சக்ஸஸ் ஆக போகுது. 60 வயதை தாண்டிய துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த தடவை பேச்சில் மட்டும் கவனமாக இருங்க. நம்ம போல தானே. ஏன்னா திரும்ப ரெண்டாம் வீட்டுக்கு செவ்வாய் வருவார். அப்போ பேச்சில் தேவையில்லாத ஒரு சின்ன சின்ன இழப்புகள், தேவையில்லாத நான் ஒன்று பேசினேன் என் மருமக ஒன்று பேசிச்சு, நான் ஒன்று பேசினேன் என் மாமியார் ஒன்று பேசுன்ற மாதிரி கொஞ்சம் பேச்சில் மட்டும் கவனம் தேவை. 60 வயதை தாண்டி துலாம் ராசிக்காரர்கள் எதில் கவனம் இருக்குன்னா இன்ட்டு போட்டு வச்சிருங்க. என் அம்மா வயது ஒத்த மக்களே பேசாதீங்க, அப்பா வயது ஒத்த அப்பாக்களே தயவு செஞ்சு வாயை திறக்காதீங்க. அப்புறம் நம்மளை பால் பாக்கெட் எக்ஸ்ட்ரா ரெண்டு வாங்கிட்டு வர சொல்லிடுவாங்க. ஓகே, அதனால கொஞ்சம் பேச்சில் மட்டும் கவனம் தேவை தேவை தேவை. அது தெரிஞ்சு அவர் 50 வயசுலேருந்தே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதனால அமைதியா இருங்க. பிள்ளைங்க நீங்கள் பண்ணுறது தப்பு அப்படின்ற மாதிரி குட்டி காட்டக்கூடிய நிலைமையெல்லாம் வெட்டி பார்க்கலாம். யாருக்கு? 60 வயசை தாண்டி துலாம் ராசிக்காரர்களுக்கு. அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டீங்கன்னா போதும். மற்றபடி எல்லாமே தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டமாகத்தான் துலா ராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு மாத காலம் இனிதே ஆரம்பம். ஓகே, என்ன கடவுளை நாங்கள் வழிபாடு செய்தால் இந்த ஒரு மாத காலம் சூப்பராக இருக்கும்னு சொல்கிறீங்க. சரி பார்ப்போம் அப்படின்னே கிடக்க போறீங்க. அதுக்கு முன்னாடி இதை பார்க்கணும் அப்படின்னா துலா ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக நான் சொல்கிறேன், காளியோட வழிபாடு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். காளி வந்து அப்படியே நிற்கிறா சொல்லும் போதே அந்த அளவுக்கு காளியுடைய வழிபாடு, மாரியம்மனுடைய வழிபாடு, கையில் சூலம் ஏந்திய தேவதை துர்க்கையுடைய வழிபாடெல்லாம் இந்த ஒரு மிகச்சிறந்த மாற்றத்தையும் ஏற்றத்தையும் தரும்.
ஒரு மாதிரி சந்திரன் வீட்டில் உட்காந்துருக்கக்கூடிய ராசிநாதன் ஒரு மாதிரி மனதுக்குள்ள ஒரு டைலமாவை கிரியேட் பண்ணிக்கிட்டே இருப்பார். ஒரு சலனமற்ற தன்மைக்கிலிருந்து நீங்கள் வெளியில வரணும், அமைதியாக இருக்கணும், மனசு வந்து அப்படியே சாந்தமாக இருக்கணும் அப்படின்னா இந்த தெய்வங்கள் தான் உங்களுக்கு வந்து ஒரு பெரிய உறுதுணை புரியக்கூடிய தெய்வங்களாக இருப்பார்கள். கண்டிப்பாக காளி வழிபாடு, துர்க்கை வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொண்டு வந்து தரும். ரொம்ப பிரச்சனையா இருக்குன்னா ஒண்ணுமே பண்ணாதீங்க. ஓம் தும் துர்காய நமக, ஓம் தும் துர்காய நமகன்னு ஒரு 21 தடவை சொல்லிட்டு ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்து குடிச்சிட்டு அப்படியே இருந்தீங்கன்னா எல்லா பிரச்சனையும் சரியா போயிடும். Okay, deal clear. இந்த தடவை துலாம் ராசினர்கள் என்னதை பார்ப்பீங்க அப்படின்னா நிறைய பசுமாடு பார்ப்பீங்க, நிறைய மாட்டு வண்டி பார்ப்பீங்க, நிறைய மாடு பார்ப்பீங்க. ராசிநாதன் போய் அமர்ந்திருக்கிற இடமே அதுதான். அதுவும் கோவிலில் போய் பார்ப்பீங்க. கோவிலில் இருக்கக்கூடிய மாடுகளுக்கு ஏதாவது தானம் பண்ணுவீங்க, இல்லை கோ பூஜை பண்ணுவீங்க, இல்லை கோவிலில் வீட்டில் வந்து கோமாதா படத்தை வாங்கி வைப்பீங்க. ஏதோ ஒன்று இந்த தடவை வந்து வீடு சம்மந்தப்பட்டு இயங்கிட்டே இருக்கு. திடீர்னு டெக்கர் ஐட்டம்லாம் துளாராசிக்காரர்கள் கண்டிப்பாக அந்த கோ சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் வாங்கி வைப்பீங்க. திடீர்னு ரொம்ப ஞானம் வந்து பசுமாட்டு சாணி தரது ஒரிஜினல் விபூதின்னு வாங்குவீங்க. இந்த மாதிரி பசுவோடு இந்த தடவை கனெக்ட் ஆக போறீங்க துலாம் ராசிக்காரர்கள். இப்படி கனெக்ட் ஆனீங்கன்னா சொல்லுங்க, வாழ்க்கை பயங்கர ரம்யமா ரொம்ப சுகமா எப்படி காமதேனு கேட்டதெல்லாம் கொடுக்கிறதோ அந்த மாதிரி நான் உனக்கு கொடுக்க காத்திருக்கிறேன் என்று பிரபஞ்சம் பசுமாட்டின் மூலமாக சமிக்கைகளை உங்களுக்கு கொடுக்க காத்திருக்கிறது. ரொம்ப நல்லா இருக்கு துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த 2025 வருட செப்டம்பர் மாதம்.